வணக்கம். ஜோதிடத்தில் ராசியும் லக்னமும் ஒருவரின் வாழ்க்கையை நிர்ணயிக்கும் முக்கியமான அம்சங்கள் ஆகும். ஒரு ஜாதகத்தில் லக்னம் என்பது உயிரைச் சுட்டிக்காட்டும், ராசி என்பது உடலைச் சுட்டிக்காட்டும். நாம் பிறக்கும் நேரத்தில் கிழக்கு அடிவானத்தில் எந்த ராசி உதயமாகிறதோ அதுவே நம்முடைய லக்னமாகும். இது சுமார் இரண்டு மணி நேரத்திற்கு ஒருமுறை மாறுவதால் ஒரு நாளில் பன்னிரண்டு லக்னங்கள் மாறி வருகின்றன. அதனால் லக்னம் மிகவும் துல்லியமான தகவல்களை வழங்கக்கூடியது. இது ஒருவரின் குணநலன்கள், உடல் அமைப்பு, மனநிலை, செயல்பாடுகள், ஆயுள் மற்றும் எதிர்காலத்தை குறிக்கின்றது. ராசி என்பது பிறக்கும் தருணத்தில் சந்திரன் எந்த ராசியில் இருக்கிறாரோ அதுவே அந்த நபரின் ராசியாகும். சந்திரன் சுமார் இரண்டே கால் நாட்கள் ஒரு ராசியில் இருப்பதால் ஒரே ராசிக்குள் பிறந்தவர்கள் பலராக இருக்கலாம். சந்திரன் மனதின் காரகனாக கருதப்படுவதால் ராசி ஒருவரின் மனநிலை, எண்ண ஓட்டங்கள் மற்றும் உணர்வுகளை பிரதிபலிக்கிறது. தினசரி ராசி பலன்கள் பொதுவாக இந்த சந்திர ராசியை அடிப்படையாகக் கொண்டே கூறப்படுகின்றன. ஜோதிட கோணத்தில் லக்னமே ஒருவரின் முழு வாழ்க்கையை நிர்ணயிக்கும் மூலக்கருவி ஆகும். இது அவருடைய ஆளுமை, சிந்தனை, செயல்கள், அதிர்ஷ்டம் போன்ற அனைத்திலும் பிரதான பங்கு வகிக்கிறது. ராசி லக்னத்திற்கு துணையாக செயல்படும். ஒரு நபருக்கு லக்னமும் ராசியும் இரண்டும் வலிமையாக இருந்தால் அவருடைய வாழ்க்கை முன்னேற்றமாக அமையும். மேலும் லக்ன மற்றும் ராசிக்குரிய அதிபதிகள் ஜாதகத்தில் எந்த நிலையில் இருக்கின்றன என்பதையும் ஆராய வேண்டும். ஒரு கிரகம் லக்னத்தின்படி கெடுபலனை தரக்கூடியதாக இருந்தாலும் ராசிப்படி அதே கிரகம் யோககரமாக இருந்தால் அந்த கெடுபலன்கள் குறைந்து நல்ல பலன்களாகவே மாற வாய்ப்பு உண்டு. அதனால் ஜாதக பலனை முழுமையாகவும் துல்லியமாகவும் அறிய லக்னம் மற்றும் ராசி இரண்டும் சேர்ந்து பார்க்கப்பட வேண்டும். இப்போது நாம் ஒவ்வொரு ராசி மற்றும் லக்னத்தினருக்கும் உள்ள தனித்துவங்கள் மற்றும் வாழ்க்கையில் ஏற்படும் முக்கியமான அம்சங்களைப் பற்றி விரிவாக பார்க்கப் போகிறோம். இந்த பதிவை முழுமையாக அனுபவிக்க நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைனா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிட்டு வையுங்க. அப்பதான் நம்ம போடுற ஒவ்வொரு புதிய பதிவும் உடனே உங்களுக்கு தெரியும். சரி வாங்க, இனி வீடியோக்குள்ள போகலாம். இப்போது பன்னிரண்டு லக்னம் மற்றும் ராசிக்காரர்களுக்கு என்னென்ன தனித்துவங்கள் இருக்கிறது என்பதை பற்றி இந்த பதிவில் பார்ப்போம். இந்த பதிவை பார்ப்பதற்கு முன்பு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற பதிவு உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். சரி வாங்க, வீடியோக்குள்ள போகலாம். ரிஷப ராசி கடக லக்னம் கொண்டவர்கள் இயற்கையாகவே ஒரு மென்மையான எட் உறுதியான ஆளுமையை உடையவர்களாக இருப்பார்கள். இவர்களில் நிலைத்தன்மையும் உணர்வுபூர்வ எண்ணமும் கூடிய ஒரு தனித்துவமான குணாதிசயம் காணப்படும். எதை செய்ய விரும்பினாலும் அதற்கான திட்டங்களை மிக நிதானமாகவும் ஆழ்ந்த சிந்தனையுடனும் தயார் செய்வார்கள். அதே சமயம் இதயம் கனிந்தவர்களாகவும் எதிலும் உணர்ச்சியை முக்கியத்துவமாக காண்பவர்களாகவும் இருப்பார்கள். இவர்கள் தங்கள் சொந்த நலனையும் அருகிலுள்ளவர்களின் நலனையும் சமநிலையுடன் கையாள்வார்கள்.
தங்களது பேச்சு மென்மையாகவும் இதமான குரலுடனும் இருக்கும். இதனால் சமுதாயத்திலோ தொழிலிலோ நண்பர்கள் மத்திலோ இவர்களை மற்றவர்களை விட விரைவில் ஏற்றுக்கொள்வார்கள். இவர்கள் எடுத்த காரியங்களை எதிலும் முடிக்காதவர்களாக இருக்க மாட்டார்கள். ஒருமுறை துவங்கிய பின்பு அந்த பாதையை விட்டு மாறமாட்டார்கள். ஆனால் இந்த உறுதி சில சமயங்களில் பிடிவாதமாகவும் திணிவாகவும் மாறக்கூடும். அத்துடன் அழகும் அழகிய சூழலும் இவர்களுக்கு மிகவும் முக்கியமானவை. வீடு, உடை, வாகனம், வாழ்க்கை முறை எல்லாவற்றிலும் சீரும் நேர்த்தியும் நுணுக்கமான அழகு உணர்வும் பிரதிபலிக்கும். இவர்கள் ஆடம்பரமான வாழ்க்கையை விரும்பினாலும் அதற்காக பெரிதும் உழைக்கத் தயங்க மாட்டார்கள். ஏற்றத் தாழ்வுகள் இருந்தாலும் அதனை அமைதியாக கையாளும் மனோபலம் இவர்களுக்கு இருக்கும். தோற்றத்தில் கவர்ச்சியும் உடலில் உறுதியும் காணப்படும். அமைதியான சுபாவம் கொண்டவர்களாக இருந்தாலும் கோபம் வந்தால் அதை கட்டுப்படுத்த சற்று கஷ்டமாகும். அதே நேரத்தில் பிறரது உணர்வுகளை புரிந்து கொண்டு மதிப்பதிலும் அதிக நுட்பம் செலுத்துவார்கள். குடும்பம் இவர்களது வாழ்க்கையின் மையம். பெற்றோர், மனைவி, கணவர், பிள்ளைகள் என ஒவ்வொருவரிடமும் ஒரு ஆழ்ந்த பாசமும் நெருக்கமும் வைத்திருப்பார்கள். வீட்டை எப்போதும் சுத்தமாகவும் அமைதியான சூழலுடனும் வைத்திருப்பார்கள். பாரம்பரிய விழாக்கள், குடும்ப நிகழ்வுகள் அனைத்திலும் மிகவும் உற்சாகமாக கலந்து கொள்வார்கள். குழந்தைகள் மீதான அன்பு வர்ணிக்க முடியாத அளவுக்கு இருக்கும். அவர்கள் எதிர்காலம் குறித்து பெரிதும் யோசிப்பார்கள். கல்வி, நலன், ஒழுக்கம் ஆகியவற்றில் சிறந்த வழிகாட்டியாக இருப்பார்கள். பிள்ளைகள் மத்தியில் அவர்கள் மிகுந்த மதிப்பை பெறுவார்கள். தொழிலில் இவர்களது இடம் தனித்துவமானது. ஒரு நேர்மையான உழைப்பாளியாக தங்கள் தொழிலை முழு மனதுடனும் கவனத்துடனும் செய்வார்கள். நிலைத்த தொழில் அமைப்புகள், பாதுகாப்பான வேலைகள் இவர்களுக்கு ஏற்றது. வங்கி, நிதி, விவசாயம், உணவுத் தொழில், மருத்துவம், ரியல் எஸ்டேட் போன்ற துறைகளில் அதிகமாக வெற்றி காண வாய்ப்பு உள்ளது. தொழில் தொடங்கும் போது மிகுந்த திட்டமிடல், பூரண ஆய்வு செய்த பின் மட்டுமே நகர்வார்கள். ஒரு நல்ல தலைவராக பணியாளர்களிடம் நன்கு பழகும் முறை, ஒத்துழைப்பு ஆகியவற்றுடன் செயற்படுவார்கள். இடையூறுகள் வந்தாலும் அவற்றைச் சமாளிக்க ஆற்றல் இருப்பதால் பணி உயர்வு தானாகவே தேடி வரும். தொழிலில் வெற்றி பெறுவதே இவர்களது முக்கிய குறிக்கோள். பணத்திற்கான அணுகுமுறையும் மிகவும் திட்டமிடலுடனும் நிலைத்த மனப்பாங்குடனும் இருக்கும். வீண் செலவுகளை தவிர்ப்பதோடு நிலம், வீடு போன்ற நிலையான சொத்துக்களில் முதலீடு செய்வதையே விரும்புவார்கள். சேமிப்பு என்பது இவர்களது பழக்கமாக இருக்கும். எதிர்காலத்திற்கான திட்டங்களை மிகவும் கவனமாக வகுப்பார்கள். இதிலும் திட்டமிடுதலும் நிதானமும் நிறைந்த செயற்பாடுகளாகவே நடந்து கொள்வார்கள். பங்குச்சந்தை, வங்கி வைப்பு, தங்கம் போன்ற பாதுகாப்பான முதலீடுகளுக்கு முன்னுரிமை கொடுப்பார்கள். கடனை தவிர்த்து சொந்த முயற்சியால் வளர்வதையே விரும்புவார்கள். இவர்களுக்கு உடலில் உறுதி இருக்கும். பொதுவாக நல்ல நோய் எதிர்ப்பு சக்தி இருந்தாலும் சில சமயங்களில் தொண்டை சம்பந்தமான பிரச்சனைகள், செரிமான கோளாறுகள் போன்றவை வரக்கூடும். ஆனாலும் உணவில் மிகுந்த கவனம் செலுத்துவார்கள்.
சீரான உணவுப் பழக்கம், உடற்பயிற்சி, மன அமைதிக்கு தேவையான யோகா, தியானம் போன்றவற்றில் ஆர்வம் காணப்படும். இயற்கை வைத்தியத்தின் மீதும் நம்பிக்கை இருக்கும். மன அழுத்தம் இவர்களின் உடல் நலத்திற்கு எதிரியானது என்பதை கருத்தில் கொண்டு அது வராமல் பார்த்துக் கொள்வார்கள். பெரும்பாலும் ஆரோக்கியமாக வாழ்வார்கள். பயணங்கள் இவர்களுக்கு மன நிம்மதியை அளிக்கும் ஒரு வழியாக இருக்கும். ஆனால் அவசரமான அல்லது சாகசமான பயணங்களை தவிர்ப்பார்கள். திட்டமிட்ட, வசதியான மற்றும் இயற்கை அமைதி நிறைந்த இடங்களுக்கு செல்ல விரும்புவார்கள். குடும்பத்துடன் பயணிப்பது இவர்களுக்கு பெரிதும் மகிழ்ச்சியளிக்கும். ஆன்மீக பயணங்களிலும் ஆர்வம் உள்ளவர்கள். பயண அனுபவங்களை பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி அடைவார்கள். பயணங்கள் அவர்களின் மனநிலையை மாற்றும், ஒரு புதிய உந்துதலை தரும். எப்போதும் பாதுகாப்பான பயண முறைகளை தேர்ந்தெடுப்பார்கள். மொத்தமாக இவர்களது வாழ்க்கை சிறப்பான ஒன்றாகவே இருக்கும். ஸ்திரத்தன்மை, உணர்ச்சி பூர்வ நிலைத்தன்மை, பொறுமை, குடும்ப பற்று ஆகியவை இவர்களின் வாழ்க்கையை வளமாக்கும். நம்பிக்கைக்குரியவர்களாகவும் விசுவாசமானவர்களாகவும் இருப்பார்கள். ஏற்றத்தாழ்வுகள் இருந்தாலும் தங்கள் மன உறுதியால் அனைத்தையும் சமாளிப்பார்கள். உழைப்பினாலும் நிதான சிந்தனையினாலும் உறுதியான செயல்பாடுகளாலும் வெற்றியடையக்கூடியவர்களாக விளங்குவார்கள். இவர்களின் வாழ்க்கை மற்றவர்களுக்கு ஒரு வழிகாட்டியாக அமையும். நன்றி. இப்ப நான் சொன்ன அனைத்து விஷயங்களும் பொது பலன் மட்டுமே. உங்களுடைய சுய ஜாதக அடிப்படையில் சில விஷயங்கள் மாறுபட்டு நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் பெரும்பாலான விஷயங்கள் நான் கூறியபடியே உங்க வாழ்க்கையில் நடைபெறும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் நான் அடுத்த பாகம் இரண்டு எடுக்க தயாராக உள்ளேன். பாகம் இரண்டு வேண்டும் என்றால் பாகம் இரண்டு என்று டைப் செய்யவும். பெரும்பாலான நண்பர்கள் பாகம் இரண்டு வேண்டும் என்றால் விரைவில் பாகம் இரண்டு வீடியோ பதிவு செய்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள ஆல் பட்டனை கிளிக் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாங்கள் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். உங்களுடைய எதிர்கால வெற்றிக்கு என்னோட வாழ்த்துக்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.